ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெஸ்ட் டூவை கண்டினியூ பண்ணலாம். தற்கால தமிழ்நாட்டு வரலாறு டெஸ்ட் ஒன் ஆல்ரெடி பார்த்தோம், அதோட கண்டினியூஷனை பார்க்கலாம். டெஸ்ட் த்ரீ மண்டே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதில் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். சென்னை நகரில் சென்னை விவசாய கைத்தொழில் சங்கம் லிமிடெட் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? வ உ சி. ராஜபாளையத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக முதல் அரசியல் ஊர்வலம் நடத்தப்பட்டதன் காரணம் என்ன? ஆப்ஷன் சி, அன்னி பெசன்ட் அம்மையார் கைது செய்யப்பட்டதனால. யாருடைய தலைமையில் வ உ சி சுதேச பிரச்சார சபையை ஏற்படுத்தினார்? வி சர்க்கரை செட்டியார். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி, சங்க உறுப்பினர்களை அதிகரித்தல் என்பது சென்னை ஜனசங்கத்தின் நோக்கம் அல்ல அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, அது வந்து தவறானது. அதுவும் வந்து அந்த அமைப்போடைய நோக்கம்தான். திருவல்லிக்கேணி கங்கை கொண்டான் மண்டபத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. திலகரின் விருப்பத்திற்கேற்ப இந்த சங்கம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதோட முக்கியமான நோக்கங்களில் தேசிய கல்வியை பரப்புறது வந்து ஒன்று தான். ஆப்ஷன் வந்து சி வந்து தப்பானது. போராட்டவாதிகளை எல்லாம் விஞ்சி நிற்கும் போராட்டவாதி என்று அன்னி பெசன்ட் அம்மையாரை வர்ணித்தவர் யார்? மகாத்மா காந்தி. சுயாட்சி இயக்கத்தின் குறிக்கோளை பற்றி பிரச்சாரம் செய்வதற்கென மீனாட்சி சகாய விவேகா வித்யாலயத்தை ஏற்படுத்தியவர் யார்? பி எஸ் குமாரசாமி ராஜா. சுயாட்சி இயக்கத்தின் தீவிர போக்கு கண்டு கவலை கொண்ட சென்னை கவர்னர் யார்? பென்ட்லாண்ட் பிரபு. அடுத்ததாக கூற்று காரணம். கூற்று: சிறையிலிருந்து விடுதலையான சிவா தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பாப்பாரப்பட்டியில் பாரதி ஆசிரமம் என்ற பெயரால் தேசபக்தர்களின் பாசறை ஒன்றை நிறுவினார். காரணம், இளம் தேசாபிமானிகளுக்கு நாட்டு விடுதலை போருக்கான பயிற்சி அளிப்பதே அந்த ஆசிரமத்தின் நோக்கம். கூற்று காரணம் ரெண்டும் சரிதான், சரியான விளக்கமும் தான். ஆப்ஷன் வந்து சி. சென்னை சுயாட்சி சங்கத்தின் அமைப்பு செயலாளராக பொறுப்பேற்றவர் யார்? G S Arundale. Rowlatt சத்தியாகிரகத்திற்காக காந்தியை தமிழ்நாட்டுக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொண்டவர் யார்?
கஸ்தூரி ரங்க ஐயங்கார். ராஜாஜி ஆலோசனையின் பேரில் கஸ்தூரி ரங்க ஐயங்கார் காந்தியை தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. அடுத்ததாக ரெண்டு கூற்று இருக்குது. கூற்று ஒன்று, சென்னை சட்டமன்ற உறுப்பினரான தஞ்சை வி கே ராமானுச்சாரி தமிழ்நாட்டில் சுதேச இயக்க தலைவரானார். கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மே ஒன்பதில் கோவையில் வி பி மாதவராவ் தலைமையில் மாநில சுயாட்சி மாநாடு நடைபெற்றது. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு வந்து தவறு. கோவையில் இல்லை, கடலூரில் வி பி மாதவராவ் தலைமையில் மாநில சுயாட்சி மாநாடு நடந்திருக்கும். அடுத்ததா, தமிழ்நாட்டில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு நாள் துக்க தினமாக கொண்டாடப்பட்ட நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறு. கூற்று மற்றும் காரணம் தொடர்பான சரியான விருப்பத்தை தேர்வு செய்க. கூற்று: அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பரில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். காரணம், அவரது சுயாட்சி இயக்க சாதனைகளை பாராட்டி அவரை பெருமைப்படுத்தும் பொருட்டு அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆன்சர் கூற்று காரணம் ரெண்டுமே வந்து சரிதான், சரியான எக்ஸ்பிளனேஷனும் தான். அடுத்ததாக, கிலாபாத் தினம் அனுசரிக்கப்பட்ட நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் பதினேழு. திருவல்லிக்கேணி கடற்கரையில் தொழிலாளர்களுக்கென தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்தில் உரையாற்றியவர்களில் ஒருவர் யார்? திருவிகா. திருவிகா, அப்புறம் பிபி வாடியா, சிதம்பரம், எஸ் தண்டபாணி பிள்ளை இவங்கெல்லாம் பேசியிருப்பாங்க. இங்கே இருக்கிற ஆப்ஷனில் திருவிகா. அடுத்ததாக கூற்று காரணம். கஸ்தூரி ரங்க ஐயங்கார் இந்திய சட்டமன்றத்தில் ரவுலட் மசோதாக்களை எதிர்த்து பேசினார். காரணம், அம்மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டால் இந்தியா கொந்தளிப்புக்கு உள்ளாகும் என்று அவர் அரசாங்கத்தை எச்சரித்தார். கூற்று தவறு, காரணம் சரி. சீனிவாச்சாரி தான் வந்து சட்டமன்றத்தில் ரவுலட் மசோதாக்களை எதிர்த்து பேசியிருப்பார், கஸ்தூரி ரங்கைய ஐயங்கார் இல்லை. அடுத்ததாக, சென்னை நகரில் பத்திரிகை பதிவு சட்டத்தை மீறி வெளியிடப்பட்ட பத்திரிகையின் பெயர் என்ன? சத்தியாகிரகி. அடுத்ததாக பொறுத்துக.
ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். காந்தி சர்வோதயம் அப்படின்ற நூல் எழுதியிருப்பார். வீர சவார்கருடைய நூல் எரிமலை அப்படின்றது. வரதராஜுலு நாயுடு தமிழ்நாடு அப்படின்ற இதெல்லாம் நடத்திட்டு இருந்திருப்பார். டி பிரகாசம் ஆந்திர கேசரி. ஸோ இவங்களுடைய அந்த எரிமலை சர்வோதயம்லாம் வந்து தடை பண்ணியிருப்பாங்க, விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். அடுத்தது, சென்னை மாநில காங்கிரஸ் மாநாட்டில் அலி சகோதரர்களை விடுதலை செய்யக்கோரும் தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட். அடுத்ததாக கூற்று காரணம். கூற்று, நீதி கட்சி இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. காரணம், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தால் ஆட்சி முழு மக்களாட்சியாக மாறாது, ஆங்கிலேயரிடமிருந்து பிராமணர்களுக்கு மட்டுமே மாறும் என்று நீதி கட்சி கருதியது. கூற்று காரணம் ரெண்டும் சரிதான், சரியான விளக்கமும் தான். அடுத்ததாக, பாரிஸ்டர் பட்டம் பெற்றிருந்தும் தனது வழக்கறிஞர் தொழிலை துறந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் சேர்ந்தவர் யார்? Answer George Joseph. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நவம்பர் முப்பதாம் தேதி நடைபெற்ற தேர்தலில் சென்னை மாநில சட்டமன்றத்துக்கான தொண்ணூற்றி எட்டு இடங்களில் எத்தனை இடங்களை நீதி கட்சி கைப்பற்றியது? அறுபத்தி மூணு இடங்கள். தமிழ்நாட்டில் சட்டமன்ற புறக்கணிப்பு வெற்றி பெறாததற்கு முக்கிய காரணம் என்ன? ஆப்ஷன் வந்து சி, நீதி கட்சி அரசாங்கத்தின் ஆதரவை பெற்று ஆட்சியை பிடித்தது. முதன்முறையாக பூரண சுதந்திரமே இந்தியாவின் குறிக்கோள் என எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் அறிவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சென்னை மாநாட்டில் அறிவிச்சிருப்பாங்க. தீர்மானம் கொண்டு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாடு. அடுத்ததா, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது எவை? ஸோ இதில் தவறானது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு மட்டும் கதர் இயக்கத்துக்கு ராஜபாளையத்தில் உறுதியான அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் பி எஸ் குமாரசாமி ராஜான்னு இருக்கு இல்லையா? குமாரசாமி ராஜா இல்லை, ஐபி அரங்கசாமி ராஜா தான் வந்து அடித்தளம் அமைச்சு கொடுத்துருப்பாரு. மற்றபடி மற்ற எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்டு தான். சென்னை மாநிலத்தில் சுயராஜ்ய கட்சி அமைச்சரவையை அமைக்க மறுத்ததால் யார் தலைமையில் சுயேட்சை அமைச்சரவை அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் டாக்டர் பி சுப்புராயன். நீல் சிலை சத்தியாகிரகம் குறித்த கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது?
டி ஆப்ஷன், ஜார்ஜ் ஜோசப் வந்து இந்த போராட்டத்தில் பெரும் பங்காற்றினார் அப்படிங்கிறது தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் பதினொன்றில் நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆரம்பித்தாங்க. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண் தலைவர் பத்மாசனி அம்மாள். நெல்லை சோமயாஜுலு தலைமையில் சத்தியாகிரக குழு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக சைமன் குழுவுக்கு அளிக்கப்பட்ட அரசாங்க வரவேற்பில் டாக்டர் பி சுப்புராயன் கலந்து கொண்டதை கண்டித்து பதவி விலகிய அமைச்சர்கள் யார்? ரெண்டு பேர், ரங்கநாத முதலியார் அப்புறம் ஆரோக்கியசாமி முதலியார். இந்தியா முழுதும் பூரண சுதந்திர நாள் கொண்டாடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்துவதற்கான தளபதியாக காங்கிரஸ் மேலிடத்தால் நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ராஜாஜி. அடுத்தது ரெண்டு கூற்று இருக்கு. கூற்று ஒன்று, ராஜகோபாலாச்சாரி காங்கிரஸ் தலைமையகத்தை சென்னையிலிருந்து மதுரைக்கு மாற்றினார். கூற்று இரண்டு, மதுரை மாவட்ட கமிட்டி தலைவரான வைத்தியநாத ஐயரையும் சந்தித்து பேசி வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் பற்றி முடிவு செய்தார். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே தப்பு தான். மதுரைக்கு இல்லை, திருச்சிக்கு மாற்றிருப்பார். மாவட்ட கமிட்டி தலைவராக வைத்தியநாத ஐயர் இருந்திருப்ப இருந்திருக்க மாட்டார், வக்கீலாக தான் இருந்திருப்பார். ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. அடுத்ததாக உப்பு சத்தியாகிரக யாத்திரை திருச்சியில் துவங்கிய நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு. லண்டனிலிருந்து திரும்பிய காந்தி மீண்டும் சட்ட மறுப்பு இயக்கத்தை துவக்கியதால் கைது செய்யப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி நாலு. காந்தி கைதான செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்று உயிர் நீத்தவர் யார்? Option C Dindigul Vellaisamy Pillai. Kovai மாவட்டத்தில் சட்டத்தை மீறியமைக்காக கடுங்காவல் தண்டனை பெற்றவர்கள் யார்? Option C C A Iyer Muthu, அவருடைய மனைவி கோவிந்தம்மாள். சிறை தண்டனை முடிந்து வெளிவந்தவுடன் அரிஜன மாணவர்களுக்காக ஒரு பள்ளியை துவக்கியவர் யார்? தீசு அவினாசிலிங்கம். தீசு அவினாசிலிங்கம் துவக்கிய பள்ளி பின்னர் எந்த பெயரில் விரிவடைந்தது? ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயம். அடுத்தது கூற்று காரணம். கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற மத்திய சட்டமன்ற தேர்தலில் சென்னை மாநிலத்துக்குரிய பதினாறு தொகுதிகளிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. காரணம், ராஜாஜி தலைமையிலான தேர்தல் பிரச்சார ஏற்பாடுகள் மிக சிறப்பாக அமைந்தன.
கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று ஏன் தவறு அப்படின்னா பதினாறு தொகுதிகளில் பதினோரு தொகுதிகளில் தான் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்கும். அடுத்ததாக காங்கிரசின் வெற்றிக்காக அரசின் அடை அடக்குமுறையையும் மீறி அரும்பாடுபட்டவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்கர். மதுவிலக்கு திட்டத்தால் ஏற்பட்ட வருவாய் இழப்பை சரிக்கட்ட ராஜாஜி அறிமுகப்படுத்திய வரி எது? விற்பனை வரி. அடுத்ததாக கூற்று காரணம். கூற்று: பிரிட்டிஷார் மாநிலங்கள் நிர்வாகத்துக்கு நேரடி பொறுப்பேற்று இரண்டாம் உலகப் போருக்கான முயற்சியை முடுக்கிவிட்டனர். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இரண்டாம் உலகப் போர் தொடங்கியதால் காங்கிரஸ் மாநில அமைச்சரவை பதவி விலக தீர்மானித்தது. ஸோ கூற்று காரணம் ரெண்டும் சரியானது, சரியான விளக்கமும் தான். அடுத்ததாக தனிநபர் சத்தியாகிரக திட்டம் எப்போது வார்தாவில் கூடிய காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்தில் காந்தியால் வெளியிடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதிமூணு. தமிழ்நாட்டின் முதல் சத்தியாகிரகியாக சிறை சென்றவர் யார்? Doctor T S S Rajan. தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது சிறை புகுந்த செம்மல்களில் அல்லாதவர் யார்? தந்தை பெரியார். கீழ்கண்ட பெண் தலைவர்களில் தனிநபர் சத்தியாகிரகத்தின் போது சிறைக்கு சென்றவர் யார்? நீலாவதி ராமசுப்பிரமணியம். தொழிலாளர் வர்க்கபாதை என்ற நூல் பிரிட்டிஷ் பேரரசை எவ்வாறு வர்ணித்தது? ஆன்சர் உலகின் பிரம்மாண்டமான சிறை. சிவகாமிநாதன் எழுதிய புரட்சி கவிதைகள் அடங்கிய தொகுப்பின் பெயர் என்ன? சுதந்திர முரசு. கீழ்கண்டவர்களில் சென்னை பெரம்பூரில் கைது செய்யப்பட்ட தலைமறைவு தலைவர்களில் அல்லாதவர் யார்? துரைசாமி நாடார். பிரிட்டிஷ் ஆட்சியை ஒழிக்க சதி செய்ததாக குற்றம் சாட்டி நரசிம்ம நாயக்கரும் அவரது சகாக்களும் எங்கு கைது செய்யப்பட்டனர்? கோவை. புரட்சி தீவிரவாதத்தின் குவி மையமாக திகழ்ந்த இடம் எது? சிவகாசி.